மஞ்சள் கொஞ்சும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கண்ணல் கண்ணல் மொழி நீ பாடு குயிலே, கட்டுக்குள்ள நிற்காது திரிந்த காளையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்கிளியே, என்னில் நீயடி உன்னில் நானடி, என்னில் நீயடி உன்னில் நானடி, ஓ பைங்கிளி, நீதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை.